ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்றைக்கி நம்ம சேனலில் காரடையான் நோம்பு அது பற்றின ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் போட்டிருந்தாலும் அந்த போஸ்ட்டோட லிங்க் இன்றைக்கி நான் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காரடையான் நோம்புக்கு இனிப்படை காரடை செஞ்சு எப்படி பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அந்த இனிப்படையை ரெடி பண்ணி கீழே இறக்கி வச்சுட்டு உப்படைக்கும் தேவையான உப்புமா மாதிரி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி கிளறி எடுத்து கீழே வச்சாச்சு. ரெண்டையும் கீழே வச்சுட்டு இட்லி தட்டில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் இட்லி தட்டை எடுத்து அதில் எண்ணெயெல்லாம் தடவி இந்த இனிப்பு அடையை அடை மாதிரி தட்டி எல்லா தட்டுலேயும் எண்ணெய் தடவுன தட்டிலெல்லாம் இனிப்பு அடையை வச்சாச்சு. இப்போ இனிப்பு அடையை வச்சதுக்கப்புறம் அதை இட்லி தட்டில் அடுக்கி ஒரு தட்டு மேலே ஒரு தட்டாக வச்சு நம்ம எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி குக்கரில் இட்லி தட்டை இறக்கி அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த இனிப்படை இந்த பக்கம் குக்கரில் ரெடி ஆகிற அதே நேரத்தில் இந்த பக்கம் இருக்கிற அந்த உப்புமா கொழக்கட்டையை கொழக்கட்டை மாதிரி நம்ம அடை மாதிரியும் பண்ணலாம், கொழக்கட்டை மாதிரியும் பிடிக்கலாம். பிடிச்சு இப்போ இந்த உப்படையை ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இட்லி தட்டில் மறுபடியும் இதை வேக வைக்கணும். இனிப்படை வெந்து அதை எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம இட்லி தட்டில் ஏற்றணும். அதுக்குள்ளே இங்கே எல்லா உப்படையும் ரெடி பண்ணி உருட்டி வச்சாச்சு. இப்போ இனிப்படை குக்கர்லேருந்து திறந்தாச்சு. இனிப்படை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த தட்டில் மறுபடியும் நம்ம உப்படையை வேக வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் அடுக்கணும். அடை பாருங்கள், இனிப்படை நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. கலரும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. காராமணியெல்லாம் போட்டு அழகாக இருக்குது. அதுக்குள்ளே இந்த பக்கம் சுவாமி பூஜைக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கே இனிப்படை ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் அடிக்காச்சு. உப்படை ஃபுல்லாக உருட்டினது எல்லாத்தையும் எடுத்து இட்லி தட்டுகளில் அடிக்காச்சு. எப்படி இப்போ இனிப்படையை நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தோமோ அதே மாதிரியே உப்படையும் குக்கரில் ஏற்றி இப்போ வேக வைக்க போகிறோம். அந்த பக்கம் அது வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம சுவாமிக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு வெத்தலை பாக்கு பழம், நோம்பு சரடில் மஞ்சள், பசு மஞ்சளையும் பூவையும் கட்டி எடுத்து வச்சு ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கோலம் போடணும். சுவாமிக்கு ஒரு கோலம், நம்ம இலைக்கு ஒரு கோலம்னு கோலம் போடணும். கோலம் போட்டு கோலம் மேலே வாழை இலையை வச்சு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த இனிப்படையில் ரெண்டு, உப்படையில் ரெண்டு எடுத்து வச்சு வெண்ணெய் வேணும், உருகாத வெண்ணெய். அந்த ஸ்லோகமே அதுதான், உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் வைப்பேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரிவாதிருப்பாராக அப்படின்றதும் அந்த ஸ்லோகன். வெண்ணையும் நோம்படையும் ரெண்டு இலைகளில் சுவாமிக்கு ஒன்று நமக்கு ஒன்றுன்னு வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காட்டி அந்த நோம்பு சரடை சுவாமிக்கும் கட்டிவிட்டு நாமளும் கட்டிக்கணும்.
அதுக்கப்புறம் இந்த இலையை சாப்பிட்டுட்டு இந்த நெய்வேத்தியம் பண்ண இலையை பசுமாடு வந்தால் பசுமாடு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அளவில் செய்திருக்கேன். குட்டி கிருஷ்ணரையும் அதில் தூக்கி வச்சுருக்கேன். என்னுடைய பேரனுடைய ஞாபகமாக, சத்யநாராயணனுடைய ஞாபகமாக அந்த கிருஷ்ணரையும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த குட்டி கிருஷ்ணரை கையில் வச்சு அவர் விளையாடுவார். அந்த ஞாபகத்தில் நான் கிருஷ்ணரையும் வச்சுருக்கேன். முழு முதற் கடவுள் அப்படிங்கிறதுனால அம்பாளுக்கு இடையில நான் விநாயகரையும் வச்சுருக்கேன். காமாட்சி தாயாரையும் சரஸ்வதி தாயாரையும் நாமக்கல் நாமகிரி தாயாரையும் நான் பூஜை அறையில் எடுத்து வச்சுருக்கேன். அங்கே வெத்தலைப்பாக்கு பழம் மேலே இருக்குது, சிரடை இருக்குது, கீழே நோம்படை வச்சுருக்கேன். கோலம் போட்டு இலையில கற்பூர ஆரத்தியும் காட்டியாச்சு. ஒரு வழியாக இன்றைக்கி பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அனைவருக்கும் காரடையான் நோம்பு நல்வாழ்த்துக்கள்.